புஷ்பகிரி அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற சாரதா அவங்களோட மருமக பையன் கூட அந்யோன்யமா இருந்தாங்க. அவங்க புருஷன் 2 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா நேரத்துல அவரு உயிரிழந்துட்டாரு. அவங்க சொந்தக்காரு யாருமே அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கல. சுதாகர் அவன் இஷ்டப்படி கல்யாணம் பண்ணதுனால யாருமே அவங்க கூட பேசல. ஒரு நாள் வைதேகி அவ மாமியார்கிட்ட, அத்தை, நம்ம வீட்டுக்கு சொந்தக்கார யாரும் வரமாட்டாங்களா? வினோத் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலமா, அது அவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. அதனால எந்த ஒரு விசேஷத்துக்கும் எங்களை கூப்பிட மாட்டாங்க. அத்தை, இது எல்லாமே என்னால தானே? அட ஏமா உன்னால நினைக்கிறேன்? அவங்க யாருமே வரலன்னா வராம போட்டோம். அவங்க வந்து இப்போ என்ன ஆக போகுது? என்னவோ அத்தை, என்னால யாருமே வீட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க. எனக்கு இதுவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிம்மா வைதேகி, நேரமாகுது, போய் சமைச்சிருமா, டைம் ஆயிடும்ல. சரிங்க அத்தை அப்படின்னு சமையல் செய்ய உள்ள போனா. அப்போ சாரதம்மாவுக்கு தூரத்து சொந்தக்காரங்க கிட்ட இருந்து போன் வந்துச்சு. சாரதம்மா போனை ரிசீவ் பண்ணி பேசினாங்க. வினோத் லீவுக்கு ஊருக்கு வரேன் அப்படின்னு சொன்னான். சாரதம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டு உடனே வைதேகி சுதாகரை கூப்பிட்டு இப்படி சொன்னாங்க. சுதாகர், வைதேகி 2 பேரும் இப்படி வாங்க அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவங்க அங்க வந்தாங்க. என்னம்மா இன்னைக்கு இவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க, என்ன விஷயம்? லீவுக்கு என்னோட தூரத்து சொந்தக்கார பையன் வினோத் அவன் பொண்டாட்டி கூட வரானா. வினோதா? யாருமா அது? எங்க அம்மாவோட தங்கச்சி பையன். அவன் பேரு வினோத். உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. அப்போ நம்ம வீட்டுக்கு சொந்தக்கார வராங்களா? எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கத்த. ஆமாமா, அவங்கள நம்ம ரொம்ப நல்லா பாத்துக்கணும். அவங்களுக்கு விதவிதமா சமைச்சு போட்டு உன் கை ருசி என்னன்னு காட்டணும். சரிங்கத்த. சுதாகர், நீ போய் வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வாப்பா. ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி வைதேகி லிஸ்ட ரெடி பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி லிஸ்ட ரெடி பண்ணா. சுதாகர் கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்கிட்டு வந்தான். இப்படி மறுவது நாள் வினோதும் அவன் பொண்டாட்டியும் வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா வினோது, வாப்பா, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? அம்மா வைதேகி, வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்தாங்க, டீ கொண்டு வாமா. ஆ இதோ வந்துட்டேன் அத்தை அப்படின்னு வைதேகி கொஞ்ச நேரத்திலேயே டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தா. இப்படி வந்தவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் விதவிதமா சமைச்சு போட்டு போட்டு ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. ஆனா வைதேகிக்கு கஷ்டமா இருந்துச்சு. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு வாரம் ஆனாலும் அவங்க ஊருக்கு திரும்பி போகவே இல்ல. அத்தை, என்ன அத்தை, இவங்க ஒரு வாரம் ஆனாலும் திரும்பி போகவே இல்ல. ஐயோ ஏமா அப்படி சொல்ற? சொந்தக்காரங்களை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நல்லா சமைச்சு போடுமா. ஐயோ அத்தை, விதவிதமா எவ்வளோன்னு சமைச்சு போடுறது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா அப்படின்னு சொன்ன உடனே வைதேகிக்கு கோவம் வந்துச்சு. கோபமா அவ எதுவுமே பேசாம அங்கிருந்து உள்ள போனா. அஞ்சலியோட கண்ணு வைதேகியோட காட்ரேஜ் மேல விழுந்தது. யாரும் இல்லாத நேரம் பார்த்து அந்த காட்ரேஜை ஓபன் பண்ணா. அங்க விதவிதமா புடவை இருக்கிறத பார்த்து அதுல அவளுக்கு ஒரு புடவை இஷ்டப்பட்டு அவ எடுத்து கட்டிக்கிட்டா. அத பார்த்த வைதேகி, அஞ்சலி, உங்ககிட்ட என்கிட்ட இருக்கிற மாதிரியே புடவை இருக்கா? அக்கா, இது உங்களுதுதான். என்னது எந்தா? ஆமாக்கா, எனக்கு புடிச்சிச்சா அதுதான். அதுக்குன்னு என்கிட்ட கேட்காம கட்டுவியா?
ஏன்க்கா கேட்கணும், நல்லா இருந்துச்சுல்ல, அதனாலதான் கட்டிக்கிட்டேன். என்னம்மா அஞ்சலி, என்னாச்சு சத்தம் போடுறீங்க? அக்காவோட புடவை எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால எடுத்து கட்டிக்கிட்டேன். அக்கா என் கூட சண்டை போடுறாங்க. ஐயோ என்னம்மா வைதேகி, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்கிறதா? அப்போ வைதேகிக்கு கோவம் வந்துச்சு. வைதேகி எதுவுமே பேசாம உள்ள போயிட்டா. சொந்தக்காரங்களா வந்த அஞ்சலி வைதேகியோட துணிமணி, நகை அப்படின்னு எல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா. இது வைதேகிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இதனால மாமியார் மருமகக்குள்ள சண்டை கூட வந்துச்சு. ஒரு நாள் அஞ்சலி சாரதா கிட்ட வந்து, அத்தை எங்க ரூம்ல ஏசி ஒர்க் ஆகல, எங்களால ஏசி இல்லாம இருக்க முடியாது, உங்களுக்கு தான் வயசாச்சுல, ஏசி இல்லாம இருந்துக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே சாரதாம்மாவுக்கும் கொஞ்சம் கோவம் வந்துச்சு. அவங்க சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. சரின்னு சொல்லி ரூமு கொடுத்தா அஞ்சலி சாரதாம்மாவோட பொருளுங்களை அவங்க ரூம்ல யூஸ் பண்ண ஆரம்பிச்சா. இது சாரதாம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உடனே மருமக கிட்ட போய் விஷயத்த சொன்னாங்க. வைதேகி, இந்த அஞ்சலி செய்யற வேலைய என்னால தாங்க முடியல, என் ரூம்ல இருக்கிற பொருளெல்லாம் யூஸ் பண்றா. இப்ப தெரியுதாத்த என்னோட கஷ்டம் என்னன்னு? ஆமாமா, நீ சொல்லும் போது ஏதோ நினைச்சிருந்தேன், என்ன மன்னிச்சிடுமா. மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது செஞ்சு அவங்கள வீட்டை விட்டு துரத்தணும்னு யோசிச்சாங்க. அதுக்குள்ள நைட் ஆயிடுச்சு. வேலைக்கு போன சுதாகர் வீட்டுக்கு வந்தான். ஏன்பா சுதாகர் இன்னைக்கு இவ்வளவு நேரமாயி வர? அம்மா, என் ஆபீஸ்ல ஒருத்தன் வேலையை விட்டு நின்னுட்டான், அவன் வேலையும் நானே செஞ்சுட்டு வர இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. சாரதம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சு, அதான்ப்பா நம்ம வீட்டுல வினோத் இருக்கான்ல, அவனை உன் கூட வேணா வேலைக்கு கூட்டிட்டு போ, உனக்கும் உதவியா இருக்கும்ல. அதுக்கு அவன் சரின்னு சொன்னதுனால, வினோது வினோது. சொல்லுங்கம்மா, என்னம்மா? சுதாகரு வேலைக்கு போன இடத்துல ஒருத்தன் வேலையை விட்டுட்டானா, வேலை இருக்கா, நீ போறியா? பெரியம்மா, நான் வேலை செய்ய வரல, லீவுக்கு வந்திருக்கேன். என்ன நீங்க என்ன அவமானப்படுத்துற மாதிரி பேசுறீங்களா? ஐயோ, நீங்க வந்து ரொம்ப நாளாச்சுல்லப்பா, ஏதாவது வேலை செய்யதான் வந்தீங்களோ என்னவோன்னு கேட்டேன், அதுக்குதான்ப்பா கேட்டேன், தப்பா நினைக்காத அப்படின்னு சாரதம்மா கேட்டாங்க. வினோத் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வைதேகி அவளோட புருஷங்கிட்ட, என்னங்க இந்த வினோத் அவங்க எப்ப போவாங்க? ஏன் வைதேகி, உன்னை ஏதாவது சொன்னாங்களா? ஒண்ணு இல்லைங்க, என்னோட துணிமணி நகை எல்லாம் எடுத்து போட்டுக்கிறாங்க, விதவிதமா சமைச்சு கொடுக்க வேற சொல்றாங்க. ஐயையோ, உனக்கு இவ்ளோ கஷ்டமா இருக்கா? எனக்கு இந்த விஷயமே தெரியல, ஆனா என்ன பண்றது? சரிங்க, நீங்க கவலைப்படாம படுத்துக்குங்க, எனக்கும் காலையில வேலை இருக்குல்ல. இப்படி சரின்னு சொல்லி எல்லாரும் படுத்து தூங்குனாங்க. மறுவது நாள் காலையிலேயாச்சு. ஏங்க பொருளுங்கெல்லாம் காலி ஆயிடுச்சு, போய் வாங்கிட்டு வரீங்களாங்க? என்ன வைதேகி, அதுக்குள்ள பொருளுங்க காலி ஆயிடுச்சா? பின்ன என்னங்க, வீட்ல இத்தனை பேர் இருக்கோம், சமைக்கிறோம்ல.
என்னால இப்போ பொருளுங்கெல்லாம் வாங்கிட்டு வர முடியாது, எல்லா சம்பாதிக்கிற காசும் இதுக்கே சரியாவுது. பரவாயில்லங்க, இது ஒரு தடவை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் வாங்கிட்டு வந்தான். இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு வந்தவங்கள எப்படி துரத்தலாம் அப்படின்னு பிளான் போட ஆரம்பிச்சாங்க. வைதேகி, நீயே ஏதாவது செஞ்சு உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புமா. சரிங்க அத்தை. ஆமா அத்தை, எனக்கும் சமைச்சு போட முடியல அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அத்தை, நான் உங்களுக்கு ஒரு பிளான் சொல்றேன், அப்படியே செய்றீங்களா? என்னம்மா அது? அது வந்து இன்னையில இருந்து வினோதுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் நம்ம குழம்பு வச்சு குடுக்கறது வேண்டாம், ஊறுகால சாப்பாடு குடுக்கலாம். இப்படி சரின்னு சொல்லி அன்னையில இருந்து சாப்பாடும் ஊறுகாவும் கொடுத்தாங்க. அத பார்த்து, என்ன அக்கா இன்னைக்கு குழம்பு வைக்கலையா? குழம்பு வைக்கலமா. ஏன் அண்ணி குழம்பு வைக்கல? உங்க அண்ணனுக்கு சம்பளம் வரல. அப்படியா அண்ணி அப்படின்னு அன்னைக்கு ஊறுகாவும் சாப்பாடு வச்சு ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி 2 நாள் போச்சு. 2 நாளுக்கு அப்புறம் கூட மறுபடியும் ஊறுகாய் சாப்பாடே கொடுத்தாங்க. அண்ணி, என்ன அண்ணி இன்னுமா சம்பளம் ஆகல? ஆமா தம்பி, இன்னும் சம்பளமே ஆகல. உங்ககிட்ட காசு ஏதாவது இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே நிதானமா வினோத் எந்திரிச்சு ஓடி வந்துட்டான். அஞ்சலி, நம்ம உடனடியா ஊருக்கு கிளம்பலாம். அண்ணி என்கிட்டயே சமையலுக்கு காசு கேக்குறாங்க. ஏங்க? வீட்ல பொருளுங்க எதுவுமே இல்லையாமா, அதனால. அப்படியாங்க, சரி கிளம்பலாம். ஆமாங்க, எனக்கும் ஊறுகாவை சாப்பிட்டு சாப்பிட்டு வாயெல்லாம் செத்து கிடக்குது. நம்ம இன்னொரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போலாம். ஆ சரி, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு ஊருக்கு போலான்னு கிளம்பி வந்தாங்க. என்னப்பா வினோத், துணிமணியெல்லாம் எடுத்துட்டு எங்க கிளம்பிட்ட? பெரியம்மா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதுக்கு தான் கிளம்புறேன். அதுக்குள்ள வைதேகி, அட என்ன இவ்வளவு சீக்கிரம் கிளம்பிட்டீங்க? இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாம்ல. அக்கா, இப்பவே நாங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அன்னையிலிருந்து சாரதா குடும்பம் சொந்தக்காரங்கள வீட்டுக்கு கூப்பிடுறதே விட்டுட்டாங்க. சொந்தக்காரங்கன்னு சொன்னா வீட்டுக்கு வந்தா நிம்மதியா இருக்கணும், யாருக்கும் தொந்தரவு கொடுக்க கூடாது. எதுவுமே அளவோட இருந்தாதான் எல்லாத்துக்கும் நல்லது. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். மாமியார் வீட்டுல எல்லாரும் ஒத்துமையா சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா மனுஷங்க மட்டும் சேர்ந்து இருந்தா பார்க்க சந்தோஷமா தானே இருக்கும். அது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. மாமியார் மாமனார், அவங்களோட பசங்க, மருமகங்க, அவங்க நடுவுல சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன மனஸ்தாபம். சமையல் அறையில இருந்து நல்ல வாசனை வந்துகிட்டு இருந்துச்சு. வைதேகி சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அஞ்சலி டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. என்ன வைதேகி தோசை ஊத்திக்கிட்டு இருக்க? அத்தை இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லவே இல்ல. ஐயோ அத்தை, இப்பதான் உங்களை கூப்பிடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. வேண்டாமா, ஃபர்ஸ்ட் பசங்களுக்கு செஞ்சு கொடு, அப்புறமா நான் சாப்பிடுறேன்.
இப்ப எனக்கு ஒரு டீ கிடைக்குமா? அம்மா அஞ்சலி, ஒரு கிளாஸ் டீ போட்டு குடுக்கறியா? சரிங்க அத்தை, இப்பவே போட்டு குடுக்கறேன், நீங்க போய் உக்காந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே அஞ்சலி சாரதம்மாவுக்கு டீ கொண்டு வந்து கொடுத்தா. சாரதம்மா டீயை வாங்கிக்கிட்டு தன்னோட மனசுல, என் மருமகங்க ரெண்டு பேரும் ரொம்ப பாசமா நான் என்ன கேட்டாலும் எனக்கு செஞ்சு கொடுக்கறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அஞ்சலி அவளோட புருஷன் உக்காந்து லேப்டாப் பாத்துக்கிட்டு இருந்தா. அவங்கிட்ட வந்து, ஏங்க அத்தை என்ன ஒரு மாதிரியும் அக்கா ஒரு மாதிரியும் பாக்குறாங்க, எனக்கு ரொம்ப கோவம் வருது. ஐயோ அஞ்சலி, நீ எங்க அம்மாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நீங்க தாங்க அப்படி சொல்றீங்க. என்ன முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அக்கா கிட்ட தான் அம்மா வந்து கேக்குறாங்க. ஐயோ அஞ்சலி, அண்ணி வயசுல மூத்தவங்க, அதனாலதான் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு பதிலா அண்ணிக்கிட்ட கேக்குறாங்க. எங்க அம்மாவுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அஞ்சலிக்கு வைதேகி அப்படின்னா பிடிக்காது. ஏன்னா எப்பவும் அத்தை அவளைதான் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு. இப்படி நாட்கள் போச்சு. அஞ்சலி கொஞ்ச நாள்லயே மாறிக்கிட்டு வந்தா. மாமியார் என்ன கேட்டாலும் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் பக்கத்து வீட்டு சாவித்திரம்மா வீட்டுக்கு வந்தாங்க. என்ன சாரதா, இப்ப வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிற? ஒண்ணு இல்ல சாவித்ரி, என் சின்ன மருமக கொஞ்சம் மாறிட்டா. அவளை பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னது, சின்ன மருமக மாறிட்டாளா? நீ எப்பவுமே ரெண்டு பேரையும் வேற வேற மாதிரி பார்க்க மாட்டியே, எப்பவுமே ஒரே மாதிரி தான் பாத்துக்குவ. இப்ப என்னாச்சு? என்னவோ தெரியல, என் சின்ன மருமக அஞ்சலி எங்ககிட்ட இருந்து தூரமாவே இருக்கா. எப்பவுமே என் பெரிய மருமக பத்தி தான் பெருமையா பேசுவேன், அதுக்குதான் இருக்கலாம். ஐயோ என்னவோ சாரதா, பிரச்சனை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணு. ஆமா சாவித்ரி, நான் என்னவோ என் மனசுல இருக்கிறது தான் சொன்னேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாரதம்மா சமையல் ரூம்ல சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அஞ்சலி கிட்ட போய் இப்படி சொன்னாங்க. அஞ்சலி, நீ என்னோட ரெண்டாவது மருமக இல்லம்மா, என்னோட ரெண்டாவது மகனி. நீ எப்பவுமே மாறக்கூடாது, ஒரே மாதிரியா தான் இருக்கணும். ஐயோ அத்தை, நான் மாறல அத்தை. ஆனா நீங்க என்ன ஒரு மாதிரியும் அக்காவும் ஒரு மாதிரியும் பாத்துக்கிறீங்க, அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க ஒவ்வொரு தடவை என் பேச்ச கேட்காம அக்காவை தான் தலைமையில வச்சு கொண்டாடுவீங்க. ஐயோ ஏமா நீ அப்படி புரிஞ்சுக்கிற? நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்ணுங்க மாதிரி. நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். நீ எப்பவுமே சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. என்ன சாரதா, வீட்ல ஏதாவது பிரச்சனையா? சின்ன மருமக என்ன அப்படி பேசுறா? நீ ரெண்டு மருமகங்களையும் ஒரே மாதிரி பாரு. ஏங்க நீங்க கூட என்ன பார்த்து இப்படி பேசுறீங்க? எனக்கு ரெண்டு மருமகங்களும் ஒண்ணுதாங்க. பெரிய மருமகளோட சின்ன மருமக வயசுல சின்னவ, அதனால கொஞ்சம் அவளை சமாதானப்படுத்துறேன். நான் சின்னவளை கொஞ்சம் சரியா பேச வைக்கலன்னு அவ கவலைப்படுற, அவ்வளவுதான். இப்படி நாட்கள் போச்சு. மறுவது நாள் மாமியாரோட பிறந்த நாள். அதனால வைதேகி புடவை வாங்கி கொடுத்தா.
அந்த விஷயம் அஞ்சலிக்கு தெரியல. எனக்கு முன்னாடியே இவ புடவை வாங்கி கொடுக்கறாளா, எனக்கு தெரியவே இல்லையே. என் மாமியாருக்காக நான் ஒண்ணுமே வாங்கல, எல்லாரும் முன்னாடியும் எனக்கு தான் அசிங்கமா போயிடும். இப்படி மனசுக்குள்ள கொஞ்சம் கஷ்டப்பட்டா. சரின்னு நைட்டு எல்லாருமே கேக்க வெட்டுனாங்க. அப்ப கூட ஒதுங்கிதான் நின்னா. இப்படி நாட்கள் போக போக அஞ்சலிக்கு வைதேகி மேல கோவம் அதிகமாச்சு. வினோத் ஆபீஸ்ல இருந்து வந்து உக்காந்துருந்தான். அஞ்சலி வினோத் கிட்ட போனா. பாத்தீங்களாங்க, அத்தையோட பர்த்டேன்னு எனக்கு தெரியவே தெரியாது, ஆனா அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அஞ்சலி, நீ ஒன்னொன்னுத்துக்கும் இந்த மாதிரி காரணத்தை தேடாத. அண்ணி எல்லாரோட பர்த்டே எப்போ என்னன்னு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. ஆனா நீ யாரோட பர்த்டே எப்போ என்னன்னு விசாரிக்கல. எனக்கு தெரியுங்க, நீங்க கூட ஒவ்வொன்னுத்துக்கும் அக்காக்கு தானே சப்போர்ட் பண்றீங்க. அஞ்சலி, நீ ஒன்னொன்னுத்துக்கும் தப்பா நினைக்காத. உனக்கு என்ன சொன்னாலும் புரியறது இல்ல. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அண்ணிய பத்தி நீனும் புரிஞ்சுக்குவ. அப்ப தெரியும் அண்ணி யாரு அப்படின்னு. நீங்க எல்லாரும் ஒண்ணுன்னு எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா. சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வைதேகி அஞ்சலிய பார்த்து, அஞ்சலி, ஏமா நேத்து நைட்டு தூங்கலையா? மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு. ஒன்னும் இல்லக்கா, நேத்து கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு, தூக்கம் வரல. அப்படியா? உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நேத்து நைட்டு அப்படி என்னதான் நடந்துச்சு? என்னன்னு என்கிட்ட சொல்ல, நான் உனக்கு அக்கா இல்லையா? அத்தைய நீங்க தான் நல்லா பாத்துக்கிறீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப நான் இந்த வீட்ல இருக்கிறது சும்மா தானே? அதே அஞ்சலி அப்படி பேசுற? நம்ம எல்லாரும் ஒரே வீட்ல இருக்கிறோம். அத்தை ஏதாவது கேட்டா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது என்னோட கடமை இல்லையா? அதனால அத்தைக்கு என் மேல பாசம் அதிகம், உன் மேல பாசம் இல்லைன்னு அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையா அஞ்சலி? நீ அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? அத்தைக்கு நானே ஏதாவது செய்யலான்னு பார்த்தா நீங்க தான் எனக்கு முன்னாடி எல்லாமே செஞ்சு முடிச்சிடுறீங்களே. நானும் யாருக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கல, யாருமே என்கிட்ட எதுவுமே கேட்கல. நம்ம மேல எல்லாரும் அன்பை காட்டணும்னா நம்மளும் மத்தவங்க மேல அன்பை காட்டணும்ல. அத்தை நம்ம ரெண்டு பேரையும் எப்பவுமே ஒரே மாதிரியா தான் பாக்குறாங்க. ஆனா அது உன் கண்ணுக்கு வேற மாதிரியாவும் தோணிருக்கலாம். என்னவோக்கா, எனக்கு அப்படி தோணவே இல்ல. சரி அஞ்சலி, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்னு வைதேகி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. வைதேகியோட பேச்ச அஞ்சலி காது கொடுத்து கேட்கல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அஞ்சலிக்கு ரொம்ப ஜுரம் வந்தது. அஞ்சலி எந்திரிச்சு வரல அப்படின்னு அவளோட மாமியார் அவளை தேடிக்கிட்டு ரூமுக்கு வந்தாங்க. அஞ்சலி, அஞ்சலி, என்னம்மா இவ்வளோ நேரம் எந்திரிக்கவே இல்ல, என்னம்மா ஆச்சு? எந்திரிம்மா, எந்திரிச்சி வா. அதுவா அத்தை, நேத்து நைட்டு கொஞ்சம் தலைக்கு குளிச்சுட்டேன், அதான் ஜலதோஷம் பிடிச்சிருச்சு, இனிப்பு சாப்பிட்டேன், இரும்பல் ஆயிடுச்சு அத்தை. சரிம்மா, நான் போய் கஷாயம் செஞ்சு கொண்டு வரேன். சமையல் அறைக்குள்ள இருக்கிற வைதேகி கிட்ட போய், அம்மா வைதேகி, அஞ்சலிக்கு ஜலதோஷம், ஜுரம், இருமல் அதிகமா இருக்கு, கஷாயம் வச்சு கொடுமா. சரிங்க அத்தை, வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு கஷாயம் வச்சா. அஞ்சலி, இன்னைக்கு நீ எந்த வேலையும் செய்யாத, எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு. 2 நாள் ஆனா கூட அஞ்சலிக்கு ஜுரம் குறையவே இல்ல. அஞ்சலி, உனக்கு ஜுரம் குறையல, ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா? அக்கா வேண்டாம்க்கா, எனக்கு ஜுரம் வந்தா அப்படிதான், 2 நாள் சரியாயிடும்.
இல்லம்மா, 2-3 நாள் ஆச்சுல, அதுக்கு தான் கேட்டேன். சரி, எங்க அம்மா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. சரி இரு, எங்க அம்மா கிட்ட கேட்டு செஞ்சு தரேன் அப்படின்னு வைதேகி வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கஷாயத்தை எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கஷாயத்தை செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தா. அப்பதான் அஞ்சலிக்கு வைதேகி எவ்வளவு நல்லவன்னு புரிஞ்சுக்கிட்டா. இப்படி 2 நாள்ல அஞ்சலிக்கு ஜலதோஷம் எல்லாம் சரியாயிடுச்சு. அக்கா, நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். என்னாச்சு அஞ்சலி? அத்தை உங்க பேச்சதான் கேக்குறாங்கன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அத்தைக்கு நம்ம எல்லாரும்னா எவ்வளவு பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எங்களை மன்னிச்சிடுங்க அக்கா அப்படின்னு அழுந்துகிட்டே இருந்தா. அஞ்சலி, நீ என் தங்கச்சிடி, போயும் போய் நீ என்கிட்ட மன்னிப்பு கேக்குறியா? நம்ம 2 பேரும் சந்தோஷமா ஒத்துமையா இருந்தா 4 பேர் பார்த்தா சந்தோஷப்படுவாங்க. சரிங்க அக்கா, இதுக்கப்புறம் உங்ககிட்ட எப்பவுமே நான் கோச்சிக்க மாட்டேன். உங்க கூட சந்தோஷமாவே இருக்கிறேன். ஒரே வீட்ல 2 மருமகங்க இருந்தா எப்பவுமே அவங்களுக்கு மனஸ்தாபம் தான். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒத்துமையா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். உங்களோட கஷ்டம் பிரச்சனை எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துகிட்டா நல்லதே நடக்கும். நீங்க 2 பேரும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைய வாழலாம். இப்படி அவங்க 2 பேரும் மாமியாரோட பேச்ச கேட்டு சிரிச்சுக்கிட்டே அன்னையிலிருந்து 2 பேரும் ரொம்ப ஒத்துமையா வாழ்ந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையெல்லாம் தூரமா போயிடுச்சு. இப்படி அவங்க 2 பேரும் அன்னையிலிருந்து ஒத்துமையா வாழ ஆரம்பிச்சு 2 பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதை மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள மட்டும் இல்லாம எல்லாரு கூடயும் ரொம்ப சந்தோஷமா பேசினா சந்தோஷமா இருக்கலாம். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.